அம்மா, அண்ணா, அக்கா, அம்மா எல்லாரும் கொஞ்சம் இங்க வாங்கலேன்.
என்னம்மா கூப்பிட்டேன்?
கொஞ்சம் வாங்கலேன்.
எதுக்குமா தங்கச்சி கூப்பிட்டுருக்கா?
சும்மாதான் வாங்க. எல்லாரும் கொஞ்சம் லைனா நில்லுங்களேன்.
என்னம்மா உங்க பொண்ணு கால் என்ன விழுவுறா?
நல்லா இருமா. என்னம்மா செல்லம் நல்லா இரு.
ஏய் ரஞ்சி ரஞ்சி நல்லா இரு.
உன் காலில் யாரும் கத்தி எடுக்கவே இல்லை. நீ என்ன செஞ்சிருக்க எனக்கு?
என்னடா சொல்ற?
இந்த பொடி பையன் காலில் கூட விழுவேன். உன் காலில எல்லாம் என்னால விழ முடியாது.
என்னது என் காதுல விழுவியா? ஐயா ஜாலி ஜாலி.
நான் அப்படி என்ன ரஞ்சி உன்னை பண்ணேன், ஏன் இப்படி பேசுகிற?
எதுவுமே பண்ணல. நீ உன் காலில் விடுறதுக்கு முதல்ல நீ வர்த்தா? வர்த்தே இல்லை.
தம்பி ஊருக்கு போகிறேன்ப்பா வேலை பார்க்க.
என்னடா
வீட்டில் எல்லாரையும் ஒழுங்காக பார்த்துக்கண்ணே, ஜாக்கிரதையா.
ஊருக்கு போறியா? உன்னால இங்க வச்சுட்டே எங்களால மேய்க்க முடியல, நீ அங்க போய் என்னத்த பண்ண போற? சரி என்னமோ பண்ற, சரி போ.
அம்மா ஊருக்கு கிளம்பிட்டம்மா, உடம்பு பார்த்துக்கண்ணே. சரி நான் வரேன்.
சரி பாத்து போ, எங்கேயாவது போய் காசு அனுப்பவே மாட்டியா?
அனுப்புவோம்மா, என்ன தேவையோ எல்லாரும் வாங்கிக்கோங்க. சரி நான் வரேன். சரி வா, உடம்பு பார்த்துங்க வா, நான் வரேன் வா.
எப்பா போடா சாமி.
ரஞ்சிமா அண்ணன் கிளம்புறேன்டா. நீ நல்லா படிப்பேன்னு தெரியும், ஆனால் ஃபோனை ரொம்ப நோண்டாத, டிவியை ரொம்ப பார்க்காத, சரியா? சரி நான் வரேன். ம்
எனக்கு வந்து அட்வைஸ் பண்ற அளவுக்கு உனக்கு தகுதி எல்லாம் ஒன்றும் இல்லை. தயவு செஞ்சு கிளம்பு.
சந்தம்மா அண்ணன் கிளம்புறேன்டா, ஃபோனை ரொம்ப நோண்டாதடா, நல்லது இல்லைடா, சரியா?
ஐயே ஜாலி ஜாலி. இனிமே நான் போன நல்லாவே நோண்டுவேன் நீ இல்லாததுனால.
ஃபோன் நோண்டக்கூடாது, சரியா?
ஜாலி. சரி சரி நீ போ. ஜாலி.
மா அண்ணன் கிளம்புறேம்மா.
நீ என்னடா வேலை ஈஸியாக இருக்கும்னு நினச்சி வந்தா இங்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கேடா, முடியவே இல்லை.
ஃபேமிலி நல்லா இருக்கணும்னா இதெல்லாம் அனுபவிச்சு தாண்டா ஆகணும். விடு பார்த்துக்கலாம்.
ஏய் பாத்துடா, என்னடா ஆச்சு? வீட்டில் நினைக்கிறாங்க போலடா உன்னை. பாத்துடா பாத்துடா பாத்துடா.
வீட்லையா என்னையா என்னெல்லாம் யாருமே நினைக்க மாட்டாங்கடா. அதெல்லாம் அந்த அளவுக்கு ஒருத்தே கிடையாதுடா. என் ஞாபகம் கூட அவங்களுக்குலாம் இருக்குமான்னு தெரில.
ஏன்டா அப்படிலாம் சொல்கிற?
அதெல்லாம் அப்படி தான்டா. என் காசுக்கு தான்டா மதிப்பு. எதாவது செஞ்சாதான் அவங்களுக்கு ஞாபகம் கூட இருக்கும். இங்கே எல்லாம் அப்படி தான்டா.
சரி விடு, ஃபீல் பண்ணாத விடு. பாத்துடா பாத்துடா பாத்துடா.
வீட்லையா என்னையா என்னெல்லாம் யாருமே நினைக்க மாட்டாங்கடா. அதெல்லாம் அந்த அளவுக்கு ஒருத்தே கிடையாதுடா. என் ஞாபகம் கூட அவங்களுக்குலாம் இருக்குமான்னு தெரில.
ஏன்டா அப்படிலாம் சொல்கிற?
அதெல்லாம் அப்படி தான்டா. என் காசுக்கு தான்டா மதிப்பு. எதாவது செஞ்சாதான் அவங்களுக்கு ஞாபகம் கூட இருக்கும். இங்கே எல்லாம் அப்படி தான்டா.
சரி விடு, ஃபீல் பண்ணாத விடு.
இங்கே சில பேர் லைஃப் அப்படி தான், காசுக்கு தான் மதிப்பு, மனுஷனுக்கு இல்லை.